தற்போது வெளியாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு க பொது உயர்தர பரீட்சையில் பல சவால்களை வென்று திறமையான சித்திகளை பெற்று மன்னாட்டான் டிலாசால் கல்லூரி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் செல்வி வின்சென்ட் ஜோரச்சான் யுஷானிகா மூன்று ஏ சித்தியினை பெற்று மாவட்ட நிலையில் ஆறாம் இடத்தை பெற்றுள்ளார். செல்வன் ஞானகோன் தனுஷன் வர்த்தக பிரிவில் மூன்று ஏ சித்தியினை பெற்று மாவட்ட நிலையில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். விநாயகமூர்த்தி அபிராமி இரண்டு ஏ ஒரு பி சித்தியை பெற்று மாவட்டத்தில் ஏழாம் நிலையையும், ஜெகநாதன் அரிய ஜோய்னஸ் இரண்டு ஏ ஒரு சி தர சித்தியினை பெற்று மாவட்ட நிலையில் பத்தாம் இடத்தை பெற்றுள்ளார். மேலும் கலைப்பிரிவில் ஜேசுதாசன் ஆண்டிலானி குலாஸ் மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்டத்தில் நான்காம் நிலையையும், கோபாலகிருஷ்ணன் அபிஷா மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்டத்தில் எட்டாம் நிலையையும், செல்வி ஜோன் ரோயல் ஜெரோசாலெம்பர் மூன்று ஏ பெற்று மாவட்டத்தில் பதினைந்தாம் நிலையையும் பெற்றுள்ளதோடு பல மாணவ மாணவியர் திறமையான உயர் பெறுபேறுகளை பெற்று பல்கலைக்கழகம் செல்ல தகுதி பெற்றுள்ளனர்.